வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. மக்காச்சோள உற்பத்தியை வந்து சொந்த நாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளி மாநிலங்களுக்கு ஏற்பத்தி ஏற்றுமதி பண்ணாதீங்க, ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஆல்ரெடி வந்து மக்காச்சோளத்தை தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மாட்டு தீவனங்களுக்கு நம்ம வந்து தடுமாறுறோம், இதுக்கே வந்து அண்டை மாநிலத்தோட உதவி நம்ம தேட வேண்டியதாக இருக்குது. ஸோ வேறு மாநிலங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறதா சுத்தமாக நிப்பாட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக இந்தியா சேர்ந்த ஒரு பெரிய மாநிலம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதே ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டிலேயோ அதை சார்ந்த ச தென்னக மாநிலங்களையோ நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன் இவ்வளோ பெரிய டிமாண்டு, மக்காச்சோளத்தோட ப்ரைஸ் அப்படிங்கிறது வருங்காலத்தில் எப்படி இருக்கும், மக்காச்சோளத்தை வேறு எந்த உணவு சார்ந்ததை தவிர வேறு எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நீங்களும் மக்காச்சோளம் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயியாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோட டில் லாஸ்ட் வரைக்கும் தெரிஞ்சுங்க. அப்போ தான் நான் ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்தை சொன்னேன், அதில் என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome madam sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் நேசராஜ்குமார், யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். மக்காச்சோள உற்பத்தி அப்படிங்கிறது சொந்த மாநிலத்தோட தேவைக்கே பத்தலை, வெளி மாநிலங்கள்லேருந்து இதுக்கு இம்போர்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ சொந்த மாநிலத்தை விளையிறத அயல் மாநிலங்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்காள மாநிலத்தில் வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஏன் அப்படின்னா மேற்கு வங்காள மாநிலத்தை வந்து முழுக்க முழுக்க அதிகபட்சமாக வந்து அவங்க வந்து மாட்டுத் தீவன உற்பத்திக்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய உள் உள் மாநிலத்தோட உற்பத்தி அப்படிங்கிறது பத்தலை அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதே பிரச்சனை தான் தமிழ்நாட்டிலையும் போயிட்டுருக்கு. தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாப் ஃபைவ் சிக்ஸ் வந்து மாட்டு தீவன கம்பெனி தெரியும். ஒன்று வந்து கோத்ரேஜ், ரெண்டாவது எஸ்கேஎம், சந்தோஷா, நிறைய இன்டர்னல் பிராண்ட்ஸ் எல்லாமே அமுல் தனியாக பண்ணுறாங்க. லோக்கலில் வாங்கி தான் அவங்களுமே பண்ணுறாங்க. எஸ்கேஎம்கிட்ட வாங்கி தான் வந்து அமுலுமே பண்ணுறாங்க. மேனுஃபேக்சர் பை அவங்க, மார்க்கெட்டை பை அவங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த பல்லடம், காங்கேயம், திருப்பூர், உடுமலை இந்த பக்கத்தில் அதிகப்படியான வந்து மாட்டு தீவன, கோழி தீவனம், ஆட்டு தீவன ஃபேக்ட்ரிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் விளையக்கூடிய மக்காச்சோளம் அப்படிங்கிறது தேவை வந்து அதிகமாகவே இருக்காங்க. ஆனாலும் சில இடங்களில் வந்து இன்னமும் மக்காச்சோளத்துக்கு நல்ல விலை கிடைக்கல அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குதா செய்து புரோக்கர் சரியாக இல்லை, அங்கேருந்து போய் சேர்க்காம இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் அப்படி சொல்லும்போது பார்த்தோம்னா மக்காச்சோள உற்பத்தி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மாட்டு தீவனங்களை தாண்டி, கோழி தீவனங்களை தாண்டி இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து மக்காச்சோளத்துலேருந்து எத்தனால் எடுக்கக்கூடிய கான்செப்ட் உருவாக்கியிருக்காங்க. Twenty percent ethanol derived from the மக்காச்சோளம் அப்படிங்கிறாங்க, மெய்ஸ் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு கிலோ ஸ்டார்ச் எடுத்தோம்னா zero point six seven litre வந்து நம்ம லிட் இது எடுக்க முடியும், எத்தனால் எடுக்க முடியும் அப்படிங்கிறது அதோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போது ஒரு கிலோ ஸ்டார்ச், அப்போ ஒரு கிலோ மெய்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு கிலோ மெய்ஸ்லேருந்து அவங்க எவ்வளோ பட்சம் அதிகபட்சம் எடுக்க முடியும்னா மெய்ஸோட ஸ்டார்ச் கண்ட் அப்படிங்கிறது அறுபத்தி பர்சன்ட் சொல்கிறாங்க. தியரிட்டிக்கல் வேல்யூக்காக ஒரு கிலோ ஸ்டார்ச் இருந்ததுன்னா zero point five six kilo of ethanol எடுக்க முடியும். அப்போது இருபது பர்சன்ட் இரநூறு மில்லி டு நூற்றறுபது கிராம் எத்தனால் வந்து ஒரு கிலோ மெய்ஸ்லேருந்து எடுக்க முடியும் அப்படிங்க. அப்போ ஒரு கிலோ மெய்ஸோட காஸ்ட் அப்படிங்கிறது நம்ம ஃபார்மட்டை வாங்குறது இருபது ரூபா டு இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி. அந்த இருபது ரூபா காசுக்கு நூற்றறுபது கிராம் எத்தனால் அவங்களால எடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போது கால்குலேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோ மெய்ஸ் அப்படிங்கிறது zero point six five kilo starch, zero point six five kilo starch into zero point five six போட்டோம்னா ஜீரோ புள்ளி முந்நூற்றறுபத்தி நாலு கிலோ எத்தனால் அப்படிங்கிறது எடுக்க முடியும். அப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் எத்தனால் அப்படிங்கிறது தாராளமாக ஒரு கிலோ மெய்ஸ் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷன்ஸை கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எத்தனால் ஃபேக்ட்ரி எடுக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பு வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா தூத்துக்குடி அப்படிங்கிறது கடலோர பகுதி, அங்கேருந்து ஈஸியாக வந்து எத்தனால் வெளிநாடுகளுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ வந்து எடுத்துகிட்டு போக முடியும் கடல் வழியாக அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டில் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த கட்டமைப்பு போயிட்டுருக்கு. ஸோ இதோட விளைவு அப்படிங்கிறது அதிகபட்சமாக போய் அங்கே எத்தனால் எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து மக்காச்சோள உற்பத்திக்கு வந்து மிகப்பெரிய டிமாண்ட் ஏற்படும். இன்றைக்கி பதினெட்டு ரூபா இருபது ரூபா போயிட்டு இருக்கக்கூடிய மக்காச்சோளம் டெஃபினட்டாக இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு மேலே போக ஆரம்பிக்கும். உள்நாட்டு உற்பத்தி தாண்டி வெளிமாநிலங்களிலிருந்தோ வெளிநாடுகளிலிருந்தோ இம்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது அந்த நிறுவனங்களுக்கு வரும். ஒரு மாநிலத்தில் ஒரு ஃபேக்ட்ரி அமையும் பொழுது அதுக்கு சப்சிடி கொடுத்து அந்த ஃபேக்ட்ரி உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு மாநில அரசு எத்தனையோ வகையில் உதவும். அது வந்து லேபர் ஃப்ரீயாக கொடுக்கும், இல்லை வந்து ஏதாவது சப்சிடி கொடுக்கும், எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீயாக கொடுக்கும், வாட்டர் ஃப்ரீயாக கொடுக்கும், டாக்ஸஸில் ஃப்ரீ கொடுக்கும், இந்த மாதிரி நிறைய வகையான ஆப்ஷன்ஸ் கொடுக்கும். அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு எத்தனால் உற்பத்தி பண்ண ஒரு ஃபேக்ட்ரி வருது அப்படிங்கிற பட்சத்தில் உள்நாட்டு மக்களோட தேவை, அதுதான் கவர்மெண்ட் வந்து நிறையா ஸ்கீம்ஸ் போட்டு மக்காச்சோள உற்பத்திக்கு ஏக்கருக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரிலாம் மானியம் கொடுக்குறது, மருந்து கொடுக்குறது, களைக்கொல்லி கொடுக்குறது, உழவு மானியம் கொடுக்குறதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கான இன்புட்டை வந்து ஸ்டேட்லேயே ப்ரொடக்ஷன் பண்ணணுங்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஸோ மக்காச்சோள உற்பத்தி பண்ணுற விவசாயிகள் நீங்கள் ரொம்ப தெளிவான உர அட்டவணையை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வந்து டெஃபினட்டாக வந்து சூப்பராக ஒரு ஏக்கராவுக்கு வந்து நீங்கள் ரெண்டரை டன் டு நாலு டன் அப்படிங்கிறது அசால்ட்டாக எடுத்த முடியும். நாலு டன் மக்காச்சோளம் எடுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது, அவ்வளோ கஷ்டமும் கிடையாது. சரியான உர மேலாண்மைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலமாக நாலு டன் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப அசால்ட்டாக எடுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்பட்றேன். நீங்கள் மக்காச்சோளம் பண்ணக்கூடிய விவசாயம் இருக்கீங்க அப்படின்னு வேணால் மறக்காமல் இந்த வீடியோவை மக்காச்சோளம் விவசாயம் பண்ணக்கூடிய மற்ற விவசாயிகளுக்கு ஃபாலோ பண்ணுறேன்.